Praise Lord. எப்படி இருக்கீங்க? யாவரும் இயேசு நாமத்தில் வாழ்த்துகிறேன். இன்றைக்கு ஆண்டவர் தருகிற தீர்க்கதரிசன வார்த்தைக்காய் நன்றி செலுத்துகிறேன். ரெண்டு சாமுவேலின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம், இரண்டு சாமுவேலின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். தாவீது அதை தனக்கு அறிவித்த வாலிபனை பார்த்து, நீ எவ்விடத்தான் என்று கேட்டதற்கு அவன், நான் அந்நிய ஜாதியானுடைய மகன், நான் அமலேக்கியன் என்றான். அந்நிய ஜாதியானுடைய மகன் அமலேக்கியன். அப்போ அமலேக்கியனால் சவுல் கொல்லப்பட்டான். யார் அந்த அமலேக்கியன்? ஒன்று சாமுவேல் பதினைந்தாம் அதிகாரத்துல தேவன் சொன்னார், சவுலை பார்த்து அந்த அமலேக்கியர்களை சங்காரம் பண்ணி போடு என்று சொன்னார். ஆனால் பாருங்கள், அமலேக்கிய ராஜாவை கொன்று போடாமல் விட்டு விட்டான். என்னைக்குமே கர்த்தர் சொன்னதை கரெக்டா செஞ்சிடணும், முழுமையா செய்யணும். கர்த்தர் சொன்னதை பிழை இல்லாம செய்யணும். ஆண்டவர் சொன்னாரா வேண்டாம் அப்படின்ட்டாரா, அது வேண்டவே வேண்டாம். ஏடுன்னு சொல்லிட்டாரா, உங்களுக்கு பிடிக்காட்டாலும் அது எடுத்துருங்க. போன்னு சொல்லிட்டாரா, விரும்பாட்டாலும் போயிடுங்க. இன்னார போய் பாருன்னு சொல்றாரா, செத்தாலும் அவங்க முகத்துல முழிக்க கூடாது என்று நீங்கள் தீர்மானித்தாலும் போய் பார்த்து விடுங்கள். இது நிமித்தம் பரலோகத்துல பெரிய சந்தோஷம் மாத்திரமல்ல, பூலோகத்துல பரலோகத்தில் இருக்கிற பொக்கிஷத்தை உங்க கையில கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்க என் தேவன் நிச்சயம் வல்லவராயிருக்கிறார். ஆமென். சோ ஆகையினால உங்க வாழ்க்கையில ஆண்டவர் என்ன சொல்லுகிறார் அதை செய்யுங்க. பாருங்கள், அன்றைக்கு ஒன்று சாமுவேல் பதினைந்தாம் அதிகாரத்தில் தெளிவாய் சொன்னார் ஆண்டவர் சவுல் தீர்க்கதரிசியின் மூலமாய் சவுலிடத்தில் என்ன சொன்னார்? அமலேக்கியனை சங்காரம் பண்ணி போடு, சாபத்தீடானது ஒன்றும் தொடாதே அப்படின்னார். அவன் பாருங்க, கொழுத்தவைகளை எடுத்துட்டான், கொழுத்த கன்றுகளை எடுத்துக்கொண்டான். பாருங்க, ஒரு வார்த்தையில உண்டாகிற சின்ன பிழை, நம்ம சின்ன பிழை பெரிய அபிஷேகத்தை இழக்க வைக்குது. சின்ன பிழை பெரிய ஆசீர்வாதத்தை தொலைக்குது. இன்றைக்கு காலையில இருந்து நைட் வரைக்கும் எந்த சின்ன பிழையும் வராதபடிக்கு கர்த்தர் நம்ம நடத்தட்டுமே. பிழைகளை கொண்டு வருகிறதற்கு பிசாசானவன் பல எத்தனங்களை பண்ணுவான். கர்த்தர் அதை முறிக்கிறார், கேன்சல் பண்ணுகிறார். சொல்லும் பொழுது பரலோகம் திறக்கப்படுகிறது. இயேசுவின் வல்லமுள்ள கரம் தொடுகிறதை பார்க்கிறேன். வெக்கப்பட்டு போக மாட்டீங்க. கண்ணதிசைத்து பார்க்கும், தடைகளை உடைத்தெறிகிறார். வானம் திறக்கப்பட்டு ஆயிற்று. இயேசுவின் வல்லமுள்ள கரம் இறங்குகிறது. வியாதிகள் நீங்கி போகிறதை பார்க்கிறேன். கிட்னி ஸ்டோன் வெளியே வருவதாக. Thank you Lord. யூட்ரஸ்ல இருக்கிற நீர்க்கட்டி இயேசு நாமத்தில் மறைந்து போகிறது. Thank you Lord. Doctor பார்க்க போறேன், பயமா இருக்கு, பயப்படாதீங்க, எல்லா டெஸ்டும் நார்மல் ஆகும். பிசாசு போராட்டத்தை முறிக்கிறார். ஒரு குடும்பத்துல பயங்கர செய்வினை கட்டு கர்த்தர் உடை தருகிறார். செய்வினை கட்டை உடைக்கிறதற்கு ஒரு வழி சொல்கிறேன். உபவாசித்து நெடுமுழங்கால் என்று வேதத்தை வாசித்து வாசித்து ஜெபியுங்கள். உங்களை சுத்தி இருக்கிற அத்தனை கட்டுகளும் உடையும். உங்களுக்கு விரோதமா இருக்கிற அம்புகளையும் கர்த்தர் உடைத்தெறிவார். பரலோகம் திறக்கப்பட்ட ஆயிற்று. இயேசுவின் வல்லமுள்ள கரம் தொடுகிறதை பார்க்கிறேன். Take this prophetic word. இந்த நாளில் பிறந்த நாள் திருமணம் காண்கிறவர்களுக்கு கர்த்தர் தொட்டு பிளஸ் பண்றார். நான் ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன். Amen, amen, amen. God bless you.